என் செல்ல குழந்தையே உன்னுடைய குலதேவத்திடமிருந்து நல்ல சேதி வந்திருக்கின்றது என் பிள்ளையே இந்த சேதியானது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது குலதெய்வம் உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல சேதியை தரும்போது அதை என்னுடைய பிள்ளை நீ பெறாமல் சென்று விடாதே என் தங்க பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில நல்ல விஷயங்களை உன் குலதெய்வம் கண்டறிந்து இப்போது உனக்கான நல்ல செய்தியோடு வந்திருக்கின்றது என் தங்கமே எப்போது எல்லாம் நீ இந்த வராகியிடம் உனக்கான வேண்டுதலை வைக்கின்றாயோ அப்போதெல்லாம் உன்னுடைய குலதெய்வம் என்னோடுதான் நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிடாதே நீ படுகின்ற கஷ்டங்களையும் துயரங்களையும் அவர்கள் பார்த்து பார்த்து இப்போது உனக்கு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அதிர்ஷ்ட சேதியை உனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று என்னிடத்தில் வந்திருக்கின்றார்கள் அவர்கள் சொன்ன விஷயம் யாதென்று இந்த வராகியானவள் நான் உனக்கு சொல்கின்றேன் அவர்கள் வரும்போது மன மகிழ்ச்சியோடு வந்தார்கள் அவர்களுடைய சந்தோஷத்திற்கு அளவே இல்லாமல் இருந்தது இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமாக பேசும்போதெல்லாம் நானும் அவர்களுக்கு மிகுந்த வேதனையோடு பேசிக்கொண்டிருப்போம் எப்படி இவர்கள் வாழ்க்கையை சரிசெய்து கொட கொண்டு வரப்போகின்றோ இந்த பிரச்சனைகளில் தவிக்கின்றார்களே என்று பேசிக்கொண்டிருந்த நிலையில்தான் இப்போது மன மகிழ்ச்சியோடு உன்னை பேச வ கண்டுகொண்டிருக்கின்றார்கள் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அல்லவா ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில் அவர்கள் செய்து முடித்தார்கள் அதை இந்த வராகி என்னிடத்தில் கூட அவர்கள் சொல்லவில்லை ஏனென்றால் அவர்களின் மனது நான் யோசித்தது போல யோசிக்கவில்லை உன்னை பற்றிய முழு நேர சிந்தனையும் அவருக்குள் ஓடிக்கொண்டிருந்தது உன் குலதெய்வம் உன் குலத்தை காக்கின்ற தெய்வம் அல்லவா ஆனால் உன் வராகியானவள் நான் உன்னுடைய இஷ்ட தெய்வம் என்னை நீ எப்போது வணங்கினாலுமே எனக்கு முன் உன் குலதெய்வத்தை வணங்க வேண்டும் என்பது அறிந்த விஷயம்தானே வாழ்க்கையில் மிஞ்சிய தெய்வம் தான் என்று வேறுமே இல்லை உன் குலதெய்வத்திற்கு அடுத்தது நாம் வராகி உனக்கு நல்லதை செய்ய முடியும் என்பதை புரிந்துகொள் நீ என்னிடத்திலேயே கேட்டாலும் அது உன் குலதெய்வத்திற்கு தெரிந்துவிட்டால் தெரிந்துவிட்டால் அவர்கள் ஓடோடி வந்து உனக்கு உதவிகளை செய்து கொடுப்பார்கள் என் குழந்தையே இப்படி ஒரு வாழ்க்கையில் உனக்கு உதவிகளை செய்து நான் செய்ய போகிறேன் என்று போட்டி போட்டு உன் குலதெய்வமும் இந்த வராகி நானும் முண்டி எடுத்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் குலதெய்வம் முதலில் செய்திருக்கின்ற காரியம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் பல பிரச்சனைகளும் சோதனைகளும் நீ சந்திக்கும் போதெல்லாம் மனதிற்குள் தெய்வத்திடம் வச்சிருந்த நம்பிக்கை ஒரு சிறு துளி அளவு கூட குறைந்து விடவில்லை உன்னுடைய அந்த எண்ணம் நீ வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை என் பிள்ளையின்றி இந்த வராகியின் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற உன்னுடைய தைரியம் ஏனென்றால் தைரியம் என்று அம்மா சொல்கிறார்கே தைரியம் என்றால் அவ்வளவு எளிதாக தவறுகள் செய்யாத பிள்ளைக்கு வந்து விடாது தெய்வத்தின் முன்னால் வந்து நிற்கின்ற பிள்ளை அவர்களுக்கு வந்து விடாது உண்மையாகவே நேர்மையாகவே எல்லா எண்ணங்களும் கொண்ட பிள்ளைகள் மட்டும்தான் தெய்வத்தின் முன்னால் வந்து நிற்க முடியும் அவர்கள் மட்டும்தான் தெய்வத்தின் முன்னால் நின்று கொண்டு அவருக்குரிய வேண்டுதலை உரிமையோடு கேட்க முடியும் நான் எந்த தவறும் செய்யவில்லை நீ எனக்கு இதை கொடு என்று அவர்கள் மட்டும்தான் உரிமையோடு கேட்க முடியும் அதே போலதான் என் பிள்ளை நீயும் கேட்டுக்கொண்டு நின்று கொண்டிருக்கின்றாய் இந்த நேரத்தில் உன் குலதெய்வம் செய்த செயல்கள் என்ன உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்று நான் இப்போது சொல்கிறேன் உன்னுடைய வாழ்க்கை வாழ்க்கையை கெடுக்க வேண்டுமென்று உடன் இருந்து கொண்டே ஒருவர் செய்த சூழ்ச்சி அதாவது உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீ சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய் பிரச்சனைகள் உன்னை தொடர்ந்து பல வேதனைகளை கொடுத்து கொண்டே இருந்தது இவர்களை பார்க்கும் போதெல்லாம் உனக்கு மனதிற்குள் வேதனையாக இருக்கும் இவர்களுக்கு என்ன இப்படி ஒரு எண்ணம் என் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று இவர்கள் என் வாழ்க்கையை கெடுத்து என்ன சந்தோஷத்தை கண்டுவிட்டார்கள் என்று என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் குலதெய்வமானது அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விட்டது அதை வேண்டாம் என்று யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது ஏனென்றால் அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பது அத்தனை சுலபமான காரியமல்ல அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டுமென்றால் அத்தனை சாதாரணமல்ல எவ்வளவுதான் ஒரு வாழ்க்கையில் நீ நல்லதையே செய்தாலும் அதில் ஒரு சிறு கெடுதல் செய்து விட்டால் போதுமே நல்லதும் அங்கே அழிந்துவிடும் அந்த நல்லதற்கான பலன் உனக்கு கிடைத்திருக்கின்றது அந்த தீமைக்கான பலன் உனக்கு கிடைக்க உடனடியாக கிடைத்துவிடும் உன் வாழ்க்கையில் தீங்கினை செய்தவருக்கு தண்டனை கிடைத்திருக்கின்றது அவர்களுக்கு கிடைத்த தண்டனை அவர்கள் வெளிக்காட்டவில்லை மாறாக உன் வாழ்க்கையில் அவர்கள் ஏற்படுத்திய பிரச்சனைகள் அவர்களை சரி சரிசெய்யப் போகின்றார்கள் உனக்கு கொடுத்த சோதனைக்கெல்லாம் அவர்களே முன்வந்து அதனால் ஏற்படுத்துகின்ற அத்தனை வேதனைகளுக்கும் தீர்வினை கொடுக்கப் போகின்றார்கள் இப்படி அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடத்த கஷ்டத்தைக் கண்டு மன அடைந்தார்கள் இன்று நான் வாழ்க்கையில் இருக்கின்ற சோதனைகளைக் கண்டு வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தார்கள் எப்படி இனிமேல் இந்த வாழ்க்கையை வாழப் போகிறோம் எப்படி நாம் தெய்வத்தின் முன்னால் போகின்றோம் என்று எண்ணி மனவேதனைப்பட்டு கொண்டிருந்தார்கள் உன் வாழ்க்கை நன்றாக இருந்து கொண்டிருந்து கூடாது என்று தேவையில்லாத பிரச்சனைகளை செய்தார்கள் இன்று உன் வாழ்க்கையை விட்டு விலகப் போகின்றார்கள் உன் குலதெய்வம் அவர்களுக்கு பல வாய்ப்புகளை கொடுத்தும் அவர்கள் ஒரு குலத்தில் இருக்கின்ற பிள்ளையாக இருக்கும்போது எல்லா பிரச்சனைகளும் வாய்ப்புகள் கொடுப்பது போலதான் அவர்களுக்கும் கொடுத்திருந்தார்கள் ஆனால் அந்த வாய்ப்புகளை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை மேலும் மேலும் தவறுகளை செய்து மட்டும் செய்ய துணிந்து கொண்டு நிற்கின்றார்கள் அதற்கு மேலாக எவ்வளவு எவ்வளவு அதிகமான கஷ்டங்களை கொடுக்க முடியுமோ அவளுக்கு அவ்வளவு அதிகமான கஷ்டங்களை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் உன் மனது வேதனைப்படுமே நீ காயப்படுமே என்று சிந்திப்பது கிடையாது ஒரு அளவு கூட அந்த எண்ணங்கள் அவருக்குள் இருப்பதில்லை மாறாக நீ எப்படி இருந்தால் தனக்கென்று அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இதுபோன்ற எண்ணங்களை கொண்ட இவர்கள் எப்போதுமே அடுத்தவர்களுக்கு நல்லது செய்யப் போவதில்லை நம் வாழ்க்கைக்கும் நல்லது செய்ய போவதில்லை இவர்களுக்கு நடக்க போவதில்லை அதனால் இவர்களை திருத்திவிட அவர்களுக்கு தண்டனையே மிகவும் பெரியது இனிமேல் இவர்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் மீண்டு வர முடியாது இவர்கள் செய்த தீமைக்கு இவர்கள் கர்ம பலன்கள் அதிகமாகி விடுகின்றது இனிமேல் இவர்கள் ஒரு நாளும் நான் செய்த தவறிலிருந்து மீண்டு வர முடியாது உன்னிடத்தில் மன்னிப்பையும் கேட்க முடியாது ஏனென்றால் இவர்கள் இழந்து விட்டார்கள் மேலாக ஒரு விஷயத்தை எல்லாவற்றையும் தெளிவாக புரிந்து கொள் உன் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை கொடுக்கிறார்கள் என்றால் ஒருவர் உனக்கு வேதனையை கொடுக்கிறார்கள் என்றால் நீ அந்த வேதனையிலிருந்து அந்த நேரத்திலிருந்து தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா உடனடியாக பதற்றம் அடையக்கூடாது உடனடியாக கண்ணீர் விடக்கூடாது அவர்கள் அதை நினைத்துதான் செய்து கொண்டிருக்கின்றார்கள் உன்னை கண்ணீர் வைக்க வேண்டுமென்று உன்னை வேதனைப்படுத்த வேண்டுமென்று எண்ணிதானே அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படியானால் நீயும் அதுபோல நீயும் செய்து கொண்டால் அவர்கள் எப்போதுமே வாழ்க்கையில் திருத்தி விடுவார்கள் இவர்கள் முன்னிலையில் எல்லாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும் இதுதான் உன் குலதெய்வ முன்னிடத்தில் இனிமேல் எதிர்பார்க்கின்றார்கள் இனிமேலாவது இந்த வாழ்க்கையை நீ செய்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக செய்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் எந்த சூழ்நிலையிலும் இனி உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராதபடி நீ பார்த்து கொள்ள வேண்டும் அதற்கு மற்றவர்கள் காரணமானால் அதை உதறி தள்ளிவிட்டு நீ முன்னேறி செல்ல வேண்டும் என்று உன் குலதெய்வம் உன்னிடத்தில் ஒரு வேண்டுதலை வைத்திருக்கின்றார்கள் இதை சரியாக இனி மேலாவது என் குழந்தை நீ பின்பற்றி யாருடைய சோதனைகளுக்கும் அஞ்சி நடுங்கிவிடாதே யார் வேதனைக்கும் நீ கலங்கி விடாது எல்லாம் நமக்கு தான் நம் வாழ்க்கையில் எல்லாம் ஒரு நாள் நன்மைக்கு கொடுக்கத்தான் வந்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும் இனிமேல் இந்த வாழ்க்கை தரவிருப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய மனமகிழ்ச்சியானது உன் குலதெய்வம் உன்னோடு துணை நிற்கின்றார் பார்கள் உனக்கு அதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்போது முழுமனதோடு என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்